ஹலோ வணக்கம். palaya vitu samayal இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தலைக்கறி குழம்பு வைக்க போகிறோம். தலைக்கறியே வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். வேக வச்சு முடிச்ச உடனே நம்ம வந்து குழம்பு தாளிக்க போகிறோம். தாளிக்கும் போது குழம்பு வைக்கும்போது மசாலா தேவையான பொருட்களெல்லாம் நான் சொல்கிறேன், அதை வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தலைக்கறி போட்டாச்சு. அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ தலைக்கறி வெந்த உடனே விசில் வந்துருச்சு. நல்லா ஒரு 10 விசில் வந்துருச்சுன்னா தலைக்கறி நல்லா வெந்துடும். சோம்பு மிளகாத்தூள் நல்லா இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மாலாம் வந்து அந்த 40 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மாலாம் வந்து நல்லா மிளகாத்தூள் அப்படி தான் அரைப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் அரைச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம சீரகம் போட்டாச்சு. அடுத்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து நம்ம கடையில் விற்கிற பொருளை தான் நம்ம மசாலா. இதில் வந்து ஒரு சும்மா ஒரு 3-4 மிளகாய் மட்டும் போடுறேன். எதுக்கு மசாலா அரைச்சாலும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைக்கணும். ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம யாரும் சாப்பிட்றது இல்லை, எடுத்து போட்டுறோம், எடுத்து ஓரம் வச்சுட்டு ஆகிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம், தேங்காவை போட்டுடலாம். எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆஹா, சூப்பராக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. ஆமாம், நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் வந்து தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். வந்துச்சு. கொஞ்சம் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வந்து தக்காளி போட்டுக்கலாம். போதும், வதக்கி எடுத்துக்க. இப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுறோம். காரம் மசாலா வந்து நான் ஏற்கனவே ஒரு 3 மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால வந்து நான் கொஞ்சமாக போடுறேன் மிளகா. ஒரு 1.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மிளகா தூள். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம தலைக்கறி எடுத்து போட்டுக்கிறோம். வாசனை சூப்பராக இருக்குது. தலைக்கறி கிரேவி ரெடி ஆகிடுது. மசாலா போட்டது ரெண்டு கொதி வந்துச்சுன்னா நம்ம அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். இதுதான் தலை தலைன்னு தலைக்கறி மசாலாவும் போட்டுருவோம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்மளோட மசாலாவை போடுறோம். அரைச்சி வச்ச மசாலா போட்டாச்சு. சூப்பரான தலைக்கறி குழம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து சுட சுட தலைக்கறி குழம்பும் சாதமும் சாப்பிட போகிறோம். தலைக்கறி குழம்பும் சாதமும் ரெடி. அவ்வளோதான்.